வணக்கம். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் கடைகள் மூலமாக 2.20 கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்குவதற்கான தொகுப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. இன்னும் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு 7 மாதங்கள் மட்டுமே இருக்கிறதுனால இந்த தேர்தலில் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து குறைஞ்சது ஒரு 200 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் நம்ம ஆளுங்கட்சியான திமுக வந்து. ஸோ அதுக்காக அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்னன்னா, இதற்கான வாக்காளர்களை கவர்வதற்காக வருகின்ற பொங்கலுக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தலா 5000 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில பொங்கல் பரிசாக ரேஷன் கார்டுகளுக்கு தலா 5000 ரூபாய் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளதாக தனியார் நாளிதழ் ஒன்றில் செய்தியானது வெளியிடப்பட்டுள்ளது. பீகாரில் தேர்தலில் மக்களுக்கு தலா 10,000 ரூபாய் வழங்குறதுனால தான் இந்த NDA கூட்டணிக்கு சாதகமாக அதாவது ரிசல்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ இதனால 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் இதை நமக்கு கருத்தில் கொண்டு என்ன பண்றாங்கன்னா, திமுக அரசு இந்த முடிவுக்கு வந்துள்ளதாகவும் நிதி சூழலை அறிய அதிகாரிகளுக்கு வாய்மொழி உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும் அந்த நாளிதழில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ஒரு செய்தி தொகுப்புலேயே இப்படி ஒரு விஷயங்கள் வெளியாகிருக்கிறது பார்த்தீங்கன்னா, இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமான நிறைய தகவல்கள் வெளிவந்துகிட்டே இருந்தது. ஸோ இதன் காரணமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கண்டிப்பாக ஒரு கார்டுக்கு 5000 ரூபாய் வழங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகிருக்கு. நன்றி.